நீதிமழில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது பொன் வெள்ளியை பார்க்கலும் தயையே நலம் ஐஸ்வர்யமானும் தரித்திரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர் விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்கிறான் பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் தாழ்மைக்கும் கர்த்துக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம் மகிமையும் ஜீனமாம் மாறுபாடு உள்ளவனுடைய வழியிலே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு தன் ஆத்மாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாக விலகி போவான் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான் அவன் உக்கரத்தின் மிலாறு ஒழியும் கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கும் கொடுக்கிறான் துரத்தி துரத்துவிடு அப்பொழுது வாது நீங்கும் விரோதமும் அவமானமும் ஒழியும் சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள் கத்துடைய கண்கள் ஞானத்தை காக்கும் துரோகிகளின் வார்த்தைகளோ அவர் தாறுமாறாக்குகிறார் வெளியிலே சிங்கம் வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான் பரஸ்திரியின் வாய் ஆழமான படுகுளி கத்துடைய கோபத்துக்கு எதுவானவன் அதில் விழுவான் பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டி இருக்கும் அதை தண்டனையின் பிறம்பு அவனை விட்டு அகற்றும் தனக்கு அதிகம் உண்டாக தரித்திரனை ஒடுக்கிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாகவே ஐசு கொடுப்பான் உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை அவைகளின் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது இன்பமாயிருக்கும் உன் நம்பிக்கை கத்தமையில் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நான் உனக்கு தெரிவிக்கும்படிக்கும் நீ உன்னை அனுப்பினவர்களுக்கு சத்திய வார்த்தைகளை மறுமொழியாக சொல்லும்படிக்கும் ஆலோசனையும் ஞானத்தையும் பற்றி நான் உனக்கு முக்கியமானவைகளை எழுதவில்லையா இருக்கிறான் என்று சொல்லி ஏழையை கொள்ளையிடாது சிறுமியானவனை நியாயஸ்தலத்திலே உபத்திரப்படுத்தாதே கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளை எடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார் கோபக்காரனுக்கு தோழனாகாதே உக்கிரமுள்ள மனுஷனுடன் நடவாதே அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்மாவுக்கு கண்ணிய வருவிப்பாய் கையடித்துக்கொண்டு உடன்பட்டு கடனுக்காக பிணைப்படுகிற ஒருவனாகாதே செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாயிருமே உன் பிதாக்கள் நாட்டின் பூர்வ எல்லைக்குரிய மாற்றாதே தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் ஈஸ்வருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்